குண்டா இருக்கான், அவனை பார்த்தா அவன் கிண்டல் பண்ணுறோம். கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்குறோம், மாப்பிள்ளை பார்க்க, பையன் குண்டா இருக்கான், பொண்ணு குண்டா இருக்கான், கல்யாணத்தை கேன்சல் பண்ணுறோம். இவ்வளோ தான் நம்ம செய்கிறோம். இந்த லெவலோட நம்ம டிப் ஆஃப் the iceberg அப்படி காஸ்மெட்டிக்காக நம்ம பார்த்துட்டு விட்டுறோம். காஸ்மெசிஸ்ன்றது வெறும் டிப் தான். ஸோ அதற்கு கீழே இதனால் வரக்கூடிய பல்வேறு உடல் உபாதைகள் இருக்குது. அதாவது உங்களுக்கு இடுப்பு சுற்றளவு அதிகமாக இருக்குது, வெயிஸ்ட் சர்க்கம்ஃபரன்ஸ் பார்ப்போம். இந்த வெயிஸ்ட் சர்க்கம்ஃபரன்ஸை வச்சே நம்ம சொல்லலாம், உங்கள் வெயிஸ்ட் சர்க்கம்ஃபரன்ஸ் ஒரு லெவலுக்கு மேலே அதிகமாக இருக்குது அப்படின்னா தென் அங்கே நிறைய கொழுப்பு படிஞ்சிருக்குன்னு அர்த்தம். வியாதினா வந்து ஃபஸ்ட்டு எல்கேஜியில் இருக்கும், அப்புறம் டுவெல்த் ஸ்டாண்டர்ட், அப்புறம் அப்படியே ஒரு ஒரு கிளாஸாக வந்து டுவெல்த் வரும், காலேஜ் போகும். அதுக்குள்ளார நான் எல்கேஜியில் இருக்கும்போதே பிடிச்சிருவேன், அந்த வியாதியை பிடிச்சி கரெக்ட் பண்ணிவிடுவேன் அப்படின்னு கிடையாது. நிறையா பேருக்கு பிரச்சனைகள் ஒரு டிசீஸ்னால வருது, நேராக யூனிவர்சிட்டி கிராஜுவேஷனில் வர மாதிரி கடைசி கட்டத்தில் தான் வந்து தெரிய வரும். ஸ்மோக்கிங்கை கம்பேர் பண்ணி obesity வந்து ஸ்மோக்கிங்கோட சீரியஸான ஒரு பிரச்சனையாக வளர்ந்துக்கிட்டு வருது. இன்னும் கூடிய விரைவில் obesity will overtake smoking as the leading preventable risk for cancer. அதாவது தவிர்க்கக்கூடிய பிரச்சனைகள். வணக்கம். மார்ச் நாலு உலகம் ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா world obesity day அப்படின்ற ஒரு டேவை வந்து அப்சர்வ் பண்ணுறாங்க. obesity அதாவது உடல் பருமனுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து உலக சுகாதார நிறுவனமும் மற்ற ஆர்கனைசேஷன்ஸும் world obesity day observe பண்ணுறாங்க அப்படின்னா எதுக்காக அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஏன் அந்த அளவுக்கு இந்த உடல் பருமனால் நமக்கு என்ன பிரச்சனை? இந்த வருஷத்தோட கான்செப்ட் என்னென்னா let's talk about obesity and beyond. அதுதான் உடல் பருமனை பற்றியும் அதை தாண்டியும் நம்ம பேசுவோம், நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம், நம்ம தெரிஞ்சுப்போம் அப்படின்றது தான் இந்த வருடத்துக்கான கான்செப்ட். என்ன தெரிஞ்சுக்க போகிறோம்? அதான் எனக்கு தெரியும்டா, சாப்பிட்டா நல்லா சாப்பிட்றான் குண்டாக இருக்கான், சாப்பாட்டை குறைச்சா வெயிட் குறைஞ்சிரும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் ஏன் அப்போ எல்லோரும் வெயிட் குறைக்க மாட்றாங்க? ஏன் நல்லா சாப்பிடாதவங்களும் குண்டாகிறாங்க? ஏன் வெயிட் குறைக்க ட்ரை பண்ணுறவங்க குறைக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அதில் சில பிரான்ச்சஸ்லாம் பல கேள்விகள்லாம் நமக்கு எழுது இல்லையா? சாப்பிட்றாங்க, குண்டாகிறாங்க, அப்போ சாப்பாட்டை குறைச்சா எல்லாம் நார்மலாகிடணும்ல, ஏன் அப்புறம் எல்லோரும் குண்டாவே சுற்றிட்டு இருக்காங்க? ஏன் பலர் வந்து அதனால் கஷ்டப்படுறாங்க? குண்டாக இருக்கிறவங்களுக்கு வந்து பல பிரச்சனைகள் வருதுன்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ்லாம் சொல்கிறாங்க. ஏன் சொல்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கணும், அதை பற்றி பேசணுன்றதான் இந்த வருடத்துக்கான தீமே. Let's talk about obesity. என்ன தெரிஞ்சுக்கலாம்? முதல்ல ஒபிசிட்டினா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். உடல் பருமன் ஆர் obesity நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, உடம்புல எக்ஸ்ட்ராவாக அளவுக்கு அதிகமாக ஃபேட், எக்ஸஸ் ஃபேட் டெபாசிஷன் ஆகிறது. கொஞ்சமாக ஒரு ஒரு கிலோ ஃபேட் அங்கங்கே இடுப்பில் சிலருக்கு சேர்ந்துருக்குன்னா அவங்கள உடனே ஒபீஸ்ன்னு நம்ம சொல்ல போகிறது கிடையாது. அதுக்கான ஒரு ஸ்கேல் வச்சுருக்கோம் நம்ம, பாடி மாஸ் இண்டெக்ஸ் அப்படின்னு ஒரு குறியீடு வச்சுருக்கோம், பிஎம்ஐன்ற ஒரு குறியீடு. Weight in kilogram divided by height in metre square அப்படின்ற ஒரு குறியீடு போட்டு நம்ம அவங்களுக்கு ஒரு நம்பர் டிரைவ் பண்ணுறோம். அவங்களுடைய வெயிட்டையும் ஹைட்டையும் வச்சு டிரைவ் பண்ணுறோம். ஸோ அந்த குறியீடு பதினெட்டு புள்ளி அஞ்சுலேருந்து இருபத்தி மூணுக்குள்ளே இருந்தால் அவங்க நார்மல் வெயிட் கேட்டகரியில் வராங்க. இருபத்தி மூணுக்கு மேலே இருபத்தி ஏழு புள்ளி அஞ்சுக்குள்ளே இருந்தாங்கன்னா அவங்கள நம்ம உடல் பருமன், அதாவது ஓவர் வெயிட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறோம். அதுவே இருபத்தி ஏழு புள்ளி ஐந்துக்கு மேலே அந்த bmi குறியீடு இருந்தால் அவங்க ஒபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்கள கிளாஸ் ஒன் obesity அப்படின்னு வச்சுருக்கோம். ஸோ அந்த ஒபீஸில் class one, class two, class three, super obese, mega obese, அந்த மாதிரி நிறைய கிளாசிஃபிகேஷன்ஸ்லாம் இருக்குது. வெயிட் அதிகமாக அதிகமாக அவங்களுக்கு வேறு வேறு ஒரு கிளாஸில் நம்ம வச்சு எதற்காக இப்படி ஸ்ட்ராட்டிஃபை பண்ணுறோம், ஏன் அவங்கள பிரித்து பார்க்குறோம், எல்லாருமே ஒரே மக்கள் தானே, ஏன்டா பிரித்து பார்க்குற அப்படின்னு கேட்குறீங்க. அப்படி கிடையாது. எதற்காக நம்ம பிரித்து பார்க்குறோன்னா அவங்களுக்கு வெயிட் அதிகமாக அதிகமாக அந்த உடல் பருமனால் வரக்கூடிய பிரச்சனைகள், வரக்கூடிய தாக்கங்கள் அதிகமாயிட்டே போகும். ஒருத்தங்க எழுபது கிலோகிராம் இருக்க வேண்டிய ஒரு இடத்துல எண்பது கிலோகிராம் இருக்காங்க, அவங்களும் நம்ம ஓவர் வெயிட்னு கேட்டகரியில் வச்சுருக்கோம். அதே அவங்க நூற்றி ஐம்பது கிலோ இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, நூறு கிலோவுக்கு மேலே எக்ஸ்ட்ரா இருக்காங்க. இவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையும் ஒரே பிரச்சனையாக இருக்காது. அதிகமாக வெயிட் இருக்கும்போது அதிகமாக ஃபேட்லேருந்து வரக்கூடிய கெமிக்கல்ஸ், அந்த கெமிக்கல்ஸ் உடம்புல தாக்கத்தை ஏற்படுத்தும் போது அவர்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரலாம் என்றால் சுகர் வரலாம், பிபி வரலாம், கொலஸ்ட்ரால் வந்து அதிகமாக இருக்கும், ஹார்ட் அட்டாக், ஸ்ட்ரோக் வரத்துக்கான ரிஸ்க் அதிகமாக இருக்கும், சிறுநீரக பாதிப்பு வரலாம், கல்லீரலில் கொழுப்பு படிந்து லிவர் ஃபெயிலியர், அதாவது சிரோசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த liver failure, fatty liver, fatty லிவர்னு சொல்லிட்டு நம்ம காமனாக எல்லாரும் பார்த்தா ஒரு ஸ்கேன் எடுத்துட்டு ஃபேட்டி லிவர் இருக்குது சார் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. அந்த ஃபேட்டி லிவரோடைய உச்சக்கட்டமாக அப்படின்னு நம்ம கூட வச்சுக்கலாம். ஃபேட்டி லிவர் ப்ரோக்ரஸ் ஆகிட்டே போச்சு அப்படின்னா ஃபைப்ரோசிஸ் அப்படின்ற ஒரு ஸ்டேஜுக்கு போகும், ஒன் டூ த்ரீ, அதுக்கப்புறம் சிரோசிஸ் என்ற ஸ்டேஜுக்கு போயிடும். இந்த மாதிரி லிவர் ஃபெயிலியர் ஆகிறதுக்கான ஒரு சாத்தியக்கூறுகள் வரலாம். அதிகமாக கொரட்டை விடுவாங்க, ஸ்லீப் ஆப்னியா அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. அதாவது நைட்டில் ரொம்ப கொரட்டை விடுவாங்க, பகலில் பார்த்தீங்கன்னா அவங்கள அறியாமே தூங்கிடுவாங்க, போதுமான அளவு ஆக்சிஜன் உள்ளே போகாது. அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியா அப்படின்ற ஒரு பிரச்சனைகள் வரலாம். நிறைய கேர்ள்ஸ்க்கு, லேடிஸ்க்குலாம் பார்த்தீங்கன்னா மென்ஸ்ட்ரல் சைக்கிள்ஸ் ரெகுலராக இருக்காது. ஸோ பிசிஓடி, அதனால் வரக்கூடிய இன்ஃபர்டிலிட்டி தன்மை, இதெல்லாம் வந்து உடல் பருமனால் வரலாம். முக்கியமாக நமக்கு வந்து கண்ணுக்கு தெரியாத ஒரு ரிஸ்க் இருக்குது அப்படின்னா உடல் பருமனால் என்ன ரிஸ்க் வரும்னா cancer risk. Obesity causes cancer. இதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இந்த வீடியோ ஆஃப் பண்ணிட்டா கூட பரவாயில்ல. ஸோ உடல் பருமனாக இருக்கிற ஒருத்தங்களுக்கு பதிமூணுலேருந்து பதினாறு வகையான கேன்சர் ரிஸ்க் வந்து அதிகமாக இருக்கும். நார்மலாக இருக்கிறவங்களோட உடல் பருமனாக இருக்கவங்களுக்கு இந்த கேன்சர் வரதுக்கான ரிஸ்க் அதிகமாக இருக்கும். எந்த அளவுக்கு obesity கேன்சர் ரிஸ்க் ப்ரொடியூஸ் பண்ணுது அப்படின்னா, நம்ம எல்லாருமே சினிமா தேட்டருக்கு ஒரு டைம் போயிருப்போம். போன உடனே ஃபஸ்ட்டு வந்து புகை பிடிப்பது உடலுக்கு கேடு விளைவிக்கும், புகையிலை புற்றுநோயை உண்டாக்கும், ஸ்மோக்கிங் காசஸ் கேன்சர் அப்படின்வோம், மது அருந்துவது உடல் நலத்திற்கு கேடு, இப்படியெல்லாம் நம்ம சினிமா தேட்டரில் ஆட் வந்துட்டுருக்கு. ஸ்மோக்கிங்கை கம்பேர் பண்ணி obesity வந்து ஸ்மோக்கிங்கோட சீரியஸான ஒரு பிரச்சனையாக வளர்ந்துக்கிட்டு வருது. இன்னும் கூடிய விரைவில் obesity will overtake smoking as the leading preventable risk for cancer. அதாவது தவிர்க்கக்கூடிய பிரச்சனைகள், தவிர்க்க முடியாத பிரச்சனை நிறையா இருக்கும். உங்கள் கையில் இல்லாத தவிர்க்க முடியாத பிரச்சனைகள், ஜெனட்டிக்காக சில பிரச்சனைகள் நமக்கு வரலாம். நம்மளை அறியாமையே நம்மளோட பாடி வந்து ஆட்டோ இம்யூன் டிசீஸ், பல பிரச்சனைகள் பார்த்திங்கன்னா நமக்கு அறியாமையே சில டிசீசஸ் உருவாயிடும். அதை நம்மளால் தவிர்க்க முடியாது. ஆனால் ஸ்மோக் பண்ணுறதை நம்மளால் தவிர்க்க முடியும். ஆல்கஹால் எடுத்துக்கிறத நம்மளால் தவிர்க்க முடியும். ஒரு ஸ்வீட் அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிறோம், இல்லை ஏதாவது ஒரு உடலுக்கு ஒத்துக்காத ஒரு விஷயத்தை அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிறத நம்மளால் தவிர்க்க முடியும். அந்த மாதிரி ஒரு கேன்சர் கிரியேட் பண்ணுற ஒரு சப்ஸ்டன்ஸை நம்ம தவிர்க்கிறோம். அடிட்டிவ்ஸ், ஃபுட் அடிட்டிவ்ஸ் நம்ம தவிர்த்துக்கலாம். இது மாதிரி தவிர்க்கக்கூடிய பிரச்சனைகளில் ஸ்மோக்கிங் தான் இப்போ நம்பர் ஒன். எல்லா இடத்துலையும் அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறோம். அந்த ஸ்மோக்கிங்கை பீட் பண்ணி obesity is coming up. இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன ஆட் கொடுக்கணும், என்ன தெரிஞ்சுக்கணும் எல்லாரும் அப்படின்னா, obesity causes cancer, maintain a healthy weight அப்படின்னு தான் சினிமா தேட்டரில் ஃபஸ்ட்டு வரணும். அந்த மாதிரி நாட்களை நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ இதையெல்லாம் அடிப்படையாக வச்சு தான் இந்த உலக உடல் பருமன் விழிப்புணர்வு தினம் அப்படின்னு நீங்கள் வச்சுக்கலாம், மார்ச் ஃபோர்த். அதை வந்து நம்ம அனுசரிச்சிருக்கோம். இந்த அளவுக்கு ஒரு சீரியஸான இஷ்யூ. பட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா இந்த டிப் ஆஃப் the ஐஸ்பர்க்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம எங்கே பார்க்குறோம், குண்டாக இருக்கான் அவனை பார்த்தா அவன் கிண்டல் பண்ணுறோம். கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்குறோம், மாப்பிள்ளை பார்க்குறோம், பையன் குண்டாக இருக்கான் பொண்ணு குண்டாக இருக்கான், கல்யாணத்தை கேன்சல் பண்ணுறோம். இவ்வளோ தான் நம்ம செய்கிறோம். டே குண்டு அப்படின்னு சொல்லிட்டு அவனை கிண்டல் பண்ணுறோம். இந்த லெவலோட நம்ம டிப் ஆஃப் the iceberg அப்படி காஸ்மெட்டிக்காக நம்ம பார்த்துட்டு விட்டுறோம். காஸ்மெசிஸ்ன்றது வெறும் டிப் தான். ஸோ அதற்கு கீழே இதனால் வரக்கூடிய பல்வேறு உடல் உபாதைகள் இருக்குது. இதனால் அடிப்படையாக அஃபெக்ட் ஆகக்கூடிய quality of life. Quality of லைஃப்னு பார்த்தீங்கன்னா ஒரு லெவலுக்கு மேலே வெயிட் அதிகமாயிட்டா அவங்களால ஒரு நார்மலாக ஃப்ரீயாக மூவ் பண்ணி போக முடியறதில்ல. அவங்க கம்யூட் பண்ணுறதுக்குன்னு ஒரு ப்ராப்பரான ஒரு வெஹிக்கிள் அவங்களுக்கு கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது. அவங்களுக்குன்னு ஒரு சீட்டிங் ஒரு காமன் ஏரியாவில் அரேஞ்ச் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது. அவங்களுக்குன்னு ஒரு ட்ரெஸ் கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இதனால் ப்ரொஃபஷனலாகவே நிறைய பாதிக்கப்படுறாங்க. அவர்களுடைய வேலையை இழக்க வேண்டி வருது. இன்டர்வியூவில் அவங்களுக்கு ப்ராப்பராக வந்து செலெக்ஷன் க்ரைட்டீரியாவில் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு நெகட்டிவாக இருக்குது. அது இல்லாமல் உடல் பருமனாக இருக்கவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மால் லோ செல்ஃப் எஸ்டீம் அப்படின்னு சொல்லுவோம். அவங்களுக்குள்ளார ஒரு தாழ்வு மனப்பான்மை கிராஜுவலாக உருவாயிட்டே வருது. அது அவங்கள அறியாமையும் சொசைட்டியில் அவங்க பியர் குரூப்ஸு, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ் எல்லாரோடையும் பேசும்போதும் அவங்களே அவங்கள வந்து ஒதுக்கி வச்சுக்கிறாங்க. அவங்களே அவங்கள வந்து ஒரு வேலி போட்டு தனியாக வச்சுக்கிறாங்க. யாரோடையும் சோஷியலாக மிங்கிள் ஆக மாட்டேன்றாங்க. ஸோ இந்த லோ செல்ஃப் எஸ்டீம் வந்து வளர்ந்துக்கிட்டே வருது. செல்ஃப் கேர், அவங்கள அவங்களே பார்த்துக்க முடியாத நிலைமைக்கு போன உடல் பருமனான பேஷண்ட்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாத்துக்குமே ஒருத்தங்களை டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி பல்வேறு ஆங்கிள் பல பிரச்சனைகள் வந்து டிப் ஆஃப் the ஐஸ்பர்கை தாண்டி நம்ம யோசிச்சோம்னா கீழே புதஞ்சு கிடக்கு. காமனாக வரக்கூடிய பிரச்சனை பார்த்தீங்கன்னா மெட்டபாலிக் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த உடல் பருமனாக இல்லை ஒபீஸாக இருக்கவங்களுக்கு வரக்கூடியது பார்த்தீங்கன்னா metabolic syndrome. What is metabolic syndrome? ஒரு உடல் பருமனாக இருக்கவங்க, வெயிட் அதிகமாக இருக்கவங்களுக்கு எய்தர் சுகர் இல்லை ஒரு ஹை பிபி இருக்குது, இல்லை கொலஸ்ட்ராலில் ஒரு வேரியேஷன் இருக்குது. அதாவது ஹெச்டிஎல் அப்படின்ற ஒரு குட் கொலஸ்ட்ரால் நம்ம காமனாக பேசிப்போம். அந்த ஹெச்டிஎல்லோட வேல்யூ கம்மியாக இருக்கும், இல்லைன்னா எல்டிஎல் ஆர் ட்ரைகிளிசரைடு வேல்யூ அதிகமாக இருக்கும். இதில் ஏதாவது ஒன்று அவங்களுடைய உடல் பருமனோட சேர்ந்து அவங்களுக்கு இருந்துச்சுன்னா அவங்க உடம்புல அந்த பேஷண்ட்டோ அந்த ஒரு நபரோ மெட்டபாலிக் சிண்ட்ரோம்னால பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். ஏன் இதை சொல்கிறோம்? ஏன்டா சும்மா எல்லாத்துக்கும் ஒரு பேர் வச்சுக்கிறீங்க, ஏற்கனவே ஆயிரம் பேர் இருக்குன்னா, இந்த மாதிரி ஒரு மெட்டபாலிக் சிண்ட்ரோம் அப்படின்றது ஒரு ரிஸ்க் ஃபேக்டர். எதற்கு? அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக், ஸ்ட்ரோக் வரத்துக்கான ஒரு ரிஸ்க் ஃபேக்டராக நம்ம எடுத்துக்கிறோம். அதாவது உங்களுக்கு இடுப்பு சுற்றளவு அதிகமாக இருக்குது, வெயிஸ்ட் சர்க்கம்ஃபரன்ஸ் பார்ப்போம். இந்த வெயிஸ்ட் சர்க்கம்ஃபரன்ஸை வச்சே நம்ம சொல்லலாம், உங்களுக்கு வெயிட் சர்க்கம்ஃபரன்ஸ் ஒரு லெவலுக்கு மேலே அதிகமாக இருக்குது அப்படின்னா தென் அங்கே நிறைய கொழுப்பு படிஞ்சிருக்குன்னு அர்த்தம். வெயிஸ்ட் ஹிப் ரேஷியோன்னு போட்டு பார்ப்பாங்க. அந்த ரேஷியோ வந்து ஒரு லெவ ஒன்குள்ளார இருந்தால் தான் ஒரு சேஃபான ஒரு ரேஷியோ. அதுக்கு மேலே போயிடுச்சு, அதிகமாயிட்டே போகுது அப்படின்னா இடுப்பில் வந்து அதிகமாக கொழுப்பு சேர்ந்துட்டுருக்குன்னு அர்த்தம். அப்போது அதுலேருந்து வரக்கூடிய அந்த கெமிக்கல்ஸ் வந்து இன்டைரக்டாக உங்களுடைய ஹார்ட்டையும் பிரெயினுக்கு போகிற வெசல்ஸையும் மற்ற உறுப்புகளையும் பாதிக்க போகுது. ஸோ இந்த மாதிரி ரிஸ்க் ஸ்ட்ராட்டிஃபிகேஷனுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்படுறோம் நம்ம, வேறு எதுக்காகவும் கிடையாது. ஸோ எதுக்காக இந்த ரிஸ்க்லாம் ஸ்ட்ராட்டிஃபை பண்ணி என்ன பண்ண போகிறோம்? எல்லாம் ஸ்ட்ராட்டிஃபை பண்ணி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை எப்படி ஒரு வியாதி வந்ததுக்கப்புறம் ட்ரீட் பண்ணுன்றது ஒரு பெரிய கஷ்டமான வேலை. ஸோ நம்ம எல்லாம் நினச்சிக்கிறோம் ஸ்கூலுக்கு போகிற மாதிரி வியாதினா வந்து ஃபஸ்ட்டு எல்கேஜியில் இருக்கும், அப்புறம் டுவெல்த் ஸ்டாண்டர்ட், அப்புறம் அப்படியே ஒரு ஒரு கிளாஸாக வந்து டுவெல்த் வரும், காலேஜ் போகும், அதுக்குள்ளார நான் எல்கேஜியில் இருக்கும்போதே பிடிச்சிருவேன், அந்த வியாதியை பிடிச்சி கரெக்ட் பண்ணிவிடுவேன் அப்படின்னு கிடையாது. நிறையா பேருக்கு பிரச்சனைகள் ஒரு டிசீஸ்னால வருது, நேராக யூனிவர்சிட்டி கிராஜுவேஷனில் வர மாதிரி கடைசி கட்டத்தில் தான் வந்து தெரிய வரும். அது ஒரு ஆரம்ப கட்டத்தில் இருக்கும்போது நம்ம மறந்துடுவோம், நமக்கு தெரியாது, அதுக்கான சிம்டம்ஸும் உடம்புல இருக்காது. இந்த ப்ரெசன்டேஷனே பார்த்தீங்கன்னா பிரச்சனை பெருசாக பூகம்பமாய் வெடிக்கிற கட்டத்தில் தான் நமக்கு தெரிய வரும். உடல் பருமனால் வரக்கூடிய பிரச்சனைகளும் அப்படி தான். ஆரம்ப கட்டத்தில் சின்ன சின்னதாக இருக்கும்போது நம்ம அதை மிஸ் பண்ணிடுவோம், அதுக்கு நம்ம கேர் கொடுக்க மாட்டோம். ஸோ ஆரம்பத்துலேயே அவங்களுக்கு வந்து சுகர் லெவல் ஃப்ளக்சுவேட் ஆகிட்டு இருக்கும், பிபி லெவல் ஃப்ளக்சுவேட் ஆகிட்டு இருக்கும், கொலஸ்ட்ரால் ஃப்ளக்சுவேட் ஆகிட்டு இருக்கும். ஸோ இதை நம்ம வந்து கண்டுபிடித்து ஸ்டிச் இன் டைம் சேவ்ஸ் நைன்வாங்க, அது மாதிரி ஒரு ஆரம்பத்துலேயே இதுக்கான முற்றுப்புள்ளியை நம்ம வச்சிடறோம். அதை விட்டுட்டோம் அப்படின்னா அந்த சுகர் சுகர்னால் வரக்கூடிய பாதிப்புகள் உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும். ரெண்டு விதமாக பிரிச்சுக்கலாம். சுகர், பிபி ரெண்டும் தான் இப்போதைக்கு ஒரு காமனான ஒரு ஐடென்டிட்டி மாதிரி. எல்லாரும் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. எப்படி வந்து இன்ஸ்டாவில் வந்து ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, ஃபேஸ்புக்கில் எனக்கு இவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, யூடியூப் சேனல் இருக்குன்ற மாதிரி வந்தவுடனே எனக்கு சுகர் இருக்குது doctor, எனக்கு பிபி இருக்குது doctor, அதை இத்தனை பேர் ஃபாலோ பண்ணுறாங்க, இத்தனை பேருக்கு நான் சொல்லியிருக்கேன் டாக்டர்ன்ற ரேஞ்சுக்கு எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ டயபெட்டிஸ் இருக்குது, பிளட் ப்ரெஷர் இருக்குது அப்படின்னா they are time bomb. அவங்களாம் ஒரு டைம் பாம் மாதிரி, எப்போனாலும் என்ன மாதிரி காம்ப்ளிகேஷன் வேணாலும் அதனால வெடிக்கும். ஸோ அந்த ரெண்டுத்தையும் கண்ட்ரோலில் வச்சுக்கணும், அதை குணப்படுத்தணும் அப்படின்ற, இல்லை வராமல் தடுக்கணும் அப்படின்ற கான்செப்டில் தான் நம்ம யோசிக்கணும். வந்துருச்சு அது பாட்டு ஒரு சைடு இருக்குன்னு நான் பாட்டு என் வேலையை பார்க்குறேன்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது. இந்த உடல் பருமனோட associated diabetes, blood pressure, cholesterol இது மூணும் என்ன பண்ணுன்னா உங்களுடைய உடலுக்கு போகக்கூடிய பெரிய இரத்த குழாய்கள், சிறிய இரத்த குழாய்கள், macro vascular disease, micro vascular disease நம்ம ரெண்டாக பிரிக்கலாம். ரெண்டு இரத்த குழாயும் பாதிக்கும். மேக்ரோ வாஸ்குலர் டிசீஸ் பெரிய பெரிய இரத்த குழாய் பாதிக்கும் போது என்ன ஆகும்? மூளைக்கு போகிற இரத்த குழாய் பெரிய இரத்த குழாய், ஸோ அது பாதிப்படைஞ்சதுன்னா அதற்கான ஸ்ட்ரோக் வர்றது, ஹெமி பேரசிஸ், ஹெமி ப்ளீஜ், அதாவது பல்வேறு வகையான பிரச்சனைகள் வரும். ஸ்ட்ரோக்னாலே உங்களுக்கு தெரியும், அது அதுக்கான எண்ட் எப்படி இருக்கும்னு யாராலையும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. அதே மாதிரி தான் ஹார்ட் அட்டாக், அதுவும் ஒரு பெரிய ரத்த குழாயில் போயிட்டு இந்த ஒரு பிளேக்ஸ் ஃபார்ம் ஆகி கிளாட் ஆச்சுன்னா ஹார்ட் அட்டாக் வரும். ஹார்ட் அட்டாக் வந்துச்சு ஸ்டென்ட்டு போட்டேன்னு உங்கள் ஃப்ரெண்டு சொல்லியிருப்பார், உங்கள் ரிலேட்டிவ் சொல்லியிருப்பாங்க. அதனால் வரும்போது ஸ்டென்ட் போட்டுக்கலாம்னு நினைக்காதீங்க, அப்படி கிடையாது. ஹார்ட் அட்டாக்ன்றது கடவுள் கிருபையினால் பல பேர் வந்து நம்ம கண்டுபிடிச்சிடுறோம். இப்போ இருக்க நவீன சிகிச்சைகள்னால நம்ம பக்கத்துலேயே நிறைய இடத்துல அதுக்கான சிகிச்சைகள் கிடைக்கிது. நம்ம போய் ஸ்டென்ட் போட்டு உயிரை காப்பாற்றிடும். ஆனால் அதனுடைய பாதிப்பு எப்படி வேணாலும் இருக்கலாம். உயிருக்கு ஆபத்தாக முடியக்கூடிய ஒரு சீரியஸான பிரச்சனை ஹார்ட் அட்டாக். ஸோ வந்தால் ஸ்டென்ட் போட்டு ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. அது வராமல் தடுக்கிறதுக்கான முயற்சிகள் தான் நம்ம எடுத்தாகணும். ஸோ பெரிய இரத்த குழாய் அடைப்புகள் வரதில் ஸ்ட்ரோக், ஹார்ட் அட்டாக், அப்புறம் இந்த காலுக்கு போகிற இரத்த குழாய்கள், லோவர் லிம்ஸ் போகிறது, இந்த மாதிரி பெரிய பெரிய இரத்த குழாய்களை அடைப்பு ஏற்படுறது ஒரு பக்கம். ரெண்டாவது மைக்ரோவாஸ்குலர் டிசீஸ், அதாவது கண்ணுக்கு போகிற நரம்புகள் பாதிக்கிறது, இரத்த குழாய் பாதிக்கிறது, கிட்னிக்கு போகிற இரத்த குழாய் பாதிக்கிறது, இதெல்லாம் மைக்ரோவாஸ்குலர் டிசீஸ். நரம்புகளுக்கே போகிற இரத்த குழாய்கள் பாதிக்கிறது, நியூரோபதின்னு சொல்லுவோம். அது கால்லாம் மரத்து போயிட்ட மாதிரி இருக்கும், டயபெட்டிக் நியூரோபதின்னு, டயபெட்டிக் நெஃப்ரோபதி, டயபெட்டிக் ரெட்டினோபதி, இந்த மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இரத்த குழாயில் அடைப்பு ஏற்படுறதுனால வரக்கூடிய இஃபெக்ட்ஸ். இதெல்லாம் யாருக்கு வரும்? எல்லாம் வந்து சுகர் இருக்க பேஷண்ட்க்கும் பிளட் ப்ரெஷர் இருக்க பேஷண்ட்ஸ்க்கும் வரப்போகுது. இப்போ இருக்க சுச்சுவேஷனில் இந்த ரெண்டும் காமனாக நிறைய பேருக்கு இதோட அசோசியேட்டாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா obesity. ஸோ அதனால தான் obesity is the root cause for these two evils. இந்த ரெண்டுத்துக்கும் முக்கியமான ஒரு அடிப்படை வேர் பார்த்தீங்கன்னா இந்த ஒபிசிட்டினால் வரக்கூடிய ஒரு பிரச்சனைகள். உங்களுடைய வெயிட்டை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். சிம்பிள் கால்குலேஷன் அப்படின்னா உங்கள் height in centimetre minus hundred, அவ்வளோதான். உங்கள் ஹைட் இன் சென்டிமீட்டர் எடுத்துக்கோங்க, அதுலேருந்து நூறு மைனஸ் பண்ணுங்கள், அதுக்குள்ளார உங்கள் வெயிட் வருதா? இப்போ ஒன் செவன்ட்டி சென்டிமீட்டர் ஒருத்தவங்க இருக்காங்கன்னா அதில் ஹண்ட்ரட் மைனஸ் பண்ணுங்கள், செவன்ட்டி கிலோகிராம். செவன்ட்டிக்குள்ளே இருக்கீங்களா? நம்ம தான் எப்பயுமே அப்படி வெயிட் பார்க்கும்போது கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடுப்பான்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி சரி ஓகே எக்ஸ்ட்ரா போட்டாலும் ஒரு அஞ்சு கிலோ எக்ஸ்ட்ரா இருக்கீங்களா, செவன்ட்டி ஃபைவ் அதோட முடிச்சிடுங்க. அதற்கு மேலே இருக்கீங்க அப்படின்னா you are not in a healthy weight. So malnutrition நம்ம ஒன்று சொல்லுவோம். அதாவது அந்த ஆஃப்ரிக்கன் கண்ட்ரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு இல்லாமல் malnutrition, malnourished child நிறைய பேர் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவோம். இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா மால் நியூட்ரிஷன் ஆயிடுச்சு, எம்ஏஎல்எல் மால் நியூட்ரிஷன். நிறைய மால்ஸ் வந்துருச்சு, நிறைய நியூட்ரிஷன் எடுத்துக்கிறோம், அதனால வரக்கூடிய நியூட்ரிஷன் மால் நியூட்ரிஷன் ஆயிடுச்சு. அந்த மால் நியூட்ரிஷனில் வரக்கூடிய இந்த உடல் பருமனும் நார்மல் கிடையாது. குண்டாக இருக்கிறனால ஒருத்தங்க ஹெல்த்தியாக இருக்காங்கன்னு கிடையாது, அவர்களுக்கும் நிறைய பிரச்சனைகள் இருக்கும், நிறைய நியூட்ரிஷனல் வேரியேஷன்ஸ்லாம் இருக்கும். ஸோ அதுவும் வந்து நார்மல் நியூட்ரிஷனில் கணக்கு கிடையாது. இந்த உடல் பருமனை லேசாக எடுத்துக்காமல் கொஞ்சம் சீரியஸாக எடுத்துக்கிட்டு let's talk about this. நீங்களே கூகுள் பண்ணி பாருங்கள், உங்களுடைய நண்பர்களோட பேசுங்க, என்னடா இது obesity ஒபிசிட்டின்னு சொல்கிறானே இவன் அப்படின்னு சொல்லிட்டு போய் பாருங்கள். தெரிஞ்ச டயட்டீஷியன், உங்கள் ஃபேமிலி டாக்டர்ஸ்ட்டை கேளுங்க. எந்நேரமும் அதற்கான கன்சல்டேஷனோ அதற்கான டிஸ்கஷனோ எல்லாருமே தரத்துக்கு ரெடியாக தான் இருப்பாங்க. அவங்க கூட டிஸ்கஸ் பண்ணி நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படின்றத நீங்கள் முடிவு பண்ணலாம். நன்றி.